எந்த வழியில வேணாலும் நீ போப்பா, நீ டெஸ்டினேஷன் வந்து ரீச் ஆனா போதும்னு சொல்றாங்க. இந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் இன்னைக்கு ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கணும். மக்களுக்குள் தான் பேதம் இருக்கிறதே தவிர, மக்களுக்குள் தான் வேற்றுமை இருக்கிறதே தவிர, முழுமையடைந்த, திருப்தி அடைந்த, தகுதி பெற்ற, இறைநிலையை அடைந்த அருளாளர்களில் அருளாளர்களுக்குள் ஒருபோதும் பேதமையும் வேற்றுமையும் வந்ததே இல்லை. அப்படி வந்தால் அவர் அருளாளர்களாகவே இருக்க முடியாது. இப்போ உங்க சொந்தக்காரர் வராரு, உங்க வீட்டுக்கு வராரு, நீங்க என்ன அவங்க வீட்டுக்கே போயிட்டு இருக்கீங்க, எங்க வீட்டுக்கு வர மாட்டீங்களான்னு அன்பா கேட்கறது வேற, இரிட்டேட்டிங்கா கேட்டு வெறுப்பாய் கேட்டு நீங்க நினைக்கிறீங்கன்னா இப்போ உங்களுக்கும் கடவுளுக்கும் என்ன டிஃபரன்ஸ்ன்னு கேட்கிறேன். இதே மாதிரி அவரும் பேசுறாருன்னு வச்சுக்க, ஏ நீ என்ன அவரோட ஜீவ சமாதியே போயிட்டு இருக்க, நீ ஏன் ஜீவ சமாதிக்கு வர மாட்டியா, என்கிட்ட வர மாட்டியா, அவர்கிட்ட போக மாட்டியா, இது என்ன கேள்வின்னு கேட்கிறேன். உங்களை மாதிரியே யோசிச்சா அவருக்கு பேர் குருவா? அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? குருவும் உங்களை போலவே யோசித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீங்க. இது எப்படி பாசிபிள்னு கேட்கிறேன். உங்களை போல் யோசிச்சா அவர் முதல்ல எப்படி குருவா இருக்கும்? ஏங்க உங்களை நீங்க யோசிக்கிறதே அவர் யோசிக்கிறாருன்னா உங்களுக்கு எதுக்கு இன்னொரு குரு? முருக தத்துவம் என்பது மிக தெளிவாக ஒன்றை சொல்கிறது. என்ன? எத்தனை பேர் மகாமுனி படம் பார்த்தீங்க? மகாமுனின்னு ஒரு படம் வந்தது தெரியுமா? ஆர்யா நடிச்சிருப்பார். ரொம்ப கம்மி, அதெல்லாம் பாத்துறாதீங்க, மற்றதெல்லாம் பாருங்க. போங்க, போய் டைம் இருந்ததுன்னா மகாமுனி நல்ல படம் போட்டு பாருங்க. அதுல என்னன்னா ரெண்டு கேரக்டர்ல ஆர்யா நடிச்சிருப்பார். இது எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு ராவா இவ்வளவு வெளிப்படையா கதையை படத்தெல்லாம் வச்சு சொல்றேன்னா உங்களுக்கு புரியாது இல்லாட்டினா. இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 4 லைன் பாடினேன், ஏதாவது புரிஞ்சுதா உங்களுக்கு? விளக்கம் கொடுத்ததுனால புரிஞ்சுது. அதனாலதான் உங்களுக்கு பட ரீதியா என்டர்டைன்மெண்ட் ரீதியா உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். முருகன்னா என்னன்னு தெரியாமையே கும்பிட்டுட்டு இருக்கோம். முதல்ல முருகன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. முருகன்னா நீங்க என்னன்னு தெரிஞ்சீங்கன்னா தான் முருகன் உங்களுக்குள்ள வேலை செய்வாரெல்லாம் செய்ய மாட்டார். இத்தனை வருடம் தைப்பூசம் நாம் கொண்டாடுகிறோம், இருந்தாலும் கூட முருகனை பற்றி நமக்கு ஒருபோதும் தெரிவது இல்லை. தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். முருகப்பெருமான் என்பது என்னன்னா தத்துவம். இந்த மகாமுனி படத்துல ரெண்டு கேரக்டர்ல ஆர்யா நடிச்சிருப்பார். ஒன்னு நல்ல ஆர்யா, இன்னொன்னு கெட்ட ஆர்யா. ஒருத்தர் கொலை கொள்ளை இதெல்லாம் பண்ணி பணம் வாங்குறவர். இன்னொரு ஆர்யா என்ன, சும்மா பழைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு கன்றாவியான ஒரு லுக்ல இருப்பாரு, ஆனா கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருப்பார். சும்மா லோக்கல்ல இருக்கக்கூடிய ஆளுங்களுக்கு போய் வகுப்பு எடுத்துட்டு இருப்பாரு, ஹெல்ப் பண்ணுவாரு, தத்துவம் பேசுவார். இந்த மாதிரியான ஒரு ஆள். ஒரு காலகட்டத்துல நல்ல ஆரியாவை கொன்றுவானுங்க, செத்துருவாரு. நல்ல ஆரியா எழுதி வச்ச அந்த குறிப்புகள்லாம் இருக்குல்ல, இந்த குறிப்பெல்லாம் யாருகிட்ட போயிரும்னா கெட்ட ஆரியாவா ஜெயிலுக்குள்ள இருக்கக்கூடிய மகா அப்படின்ற கேரக்டருக்குள்ள அது போயிடும். செத்தது எந்த கேரக்டர்? முனி. புரியுதா நான் பேசுறது? ஓகே, நல்லா ஃபாலோ பண்றீங்க. இப்போ முனி செத்துறாரு, மகா என்ன பண்றாரு? ஜெயிலுக்கு போயிடுறாரு. முனி செத்ததுக்கு அப்புறம் எழுதி வச்சார்ல, வாழ்க்கைனா எப்படி, இப்ப நான் கத்திட்டு இருக்கேன்ல, இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் போகணும், இப்படி வரணும், இந்த மாதிரி அவருக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிரு. அதெல்லாம் எழுதி என்ன பண்ணாரு, எப்படியா அவர் கைக்கு போயிருச்சு. இப்ப மகா உள்ள இருக்கிறவர் என்ன பண்றாருன்னா அதை படிக்க ஆரம்பிக்கிறார். அப்புறம் என்ன பண்றது, ஜெயில வேற ஏதாவது வேலை இருக்கா? நான் ஒரே வேலை படிக்கிறது, வேலை பார்க்கறது, தூங்குறது, சாப்பிடுறது, வேற ஒரு வேலையில் அப்படியே படிக்க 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 ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிடுறாருன்னா, உலக பொதுமறையான திருக்குறள் இருக்குல்ல, அந்த திருக்குறள் ஆகிய அந்த வார்த்தைகளுக்கு 1330 திருக்குறளிற்கும் விளக்க உரை எழுதக்கூடிய லெவல்ல ஞானம் வந்துருச்சு. யாருக்கு? நம்ம முனிக்கு. சாரி, நம்ம மகா. கிட்டத்தட்ட ஒரு முனி ஆயிட்டாரு. எப்படி ஆனார் முனி? அகத்தியர் இருக்கிறார். அகத்தியரனுடைய வழி அகத்திசம் எனப்படுகிறது. அகத்திசத்தை 1000 பேர்ல லட்சம் பேர் ஃபாலோ பண்ணாலும் ஒரு அகத்தியர் இருக்க மாட்டாங்க. அகத்திசத்தை ஃபாலோ பண்ணி வந்ததுனால லட்சம் அகத்தியர்கள் உருவாகி விடுவார்கள். அதே போல முனி இறந்து விட்டாலும் முனியினுடைய குறிப்பை மகா பயன்படுத்தி வாழ்ந்ததன் காரணத்தினால் திருக்குறளிற்கே விளக்கு உரை எழுதக்கூடிய மிகப்பெரிய ஞானியாக வலம் வந்தார். ஒரு காலகட்டத்துல ஜெயிலில் இருக்கக்கூடிய வார்டன் மற்றவங்களாம் சேர்ந்து இவருடைய நல்ல ஒழுக்கத்தை பாராட்டி இவர் மூச்சு பயிற்சி பண்றது, மெடிடேஷன் பண்றது, ஞான விளக்கம் கொடுக்கறது, இதெல்லாம் கேட்டு மிரண்டு போய் அரண்டு போய் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. நல்லொழுக்கத்தின் காரணமா ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரிலீஸ் பண்ணும்போது கடைசியா ஒரு ஷாட் வைப்பான், சரியான ஷாட் அது. சாந்தகுமார் அந்த மனுஷன் டைரக்டரை ஒரு டைமாவது வாழ்க்கையில பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒரு டிஃப்ரெண்டான ஆளுப்பா அந்த ஆள். அந்த ஆள் அப்படியே ஒரு ஒவ்வொரு ஃப்ரேம் வச்சாருன்னா நமக்கு ஏதோ பண்ணும் மனசு. அந்த ஃப்ரேமே சரியான ஃப்ரேம். ஒரு லாங் ஷாட், ஒரு ஒயிட் ஷாட் இருக்கும், ஒரு ரிவரு. அந்த ரிவருக்கு இந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மகா முனியா மாறின மகா நின்றுட்டு இருப்பாரு. தூரத்துல இருந்து ஒருத்தர் கேட்பாரு, எங்க போற அப்படின்னு கேட்பாரு. ஒளியை தேடி வாழ்க்கையில கடந்து போறேன் அப்படின்னு சொல்லி தண்ணிக்குள்ள இறங்கிடுவார். இறங்கும் போது கேட்பாரு, உன் பேர் என்ன? மகாமுனி என்று கூறுவார். என்ன சொல்றாரு? இவ்வளவு நாள் என்னவா இருந்தாரு? மகாவா இருந்தாரு. யாரோட தத்துவத்தை எடுத்துக்கிட்டாரு? முனியோட தத்துவத்தை எடுத்துக்கிட்டார். முனியுடன் தத்துவத்தை எடுத்துக்கொண்ட மகா எனும் உடலானது முழுமையாக உள்வாங்கி கொண்டதால் உலகமே போற்றக்கூடிய இறைவன் எனும் மகாமுனியாக இவர் வளர்ந்து விட்டார். இது புரியுதா புரியலையா? இது பேசிக். இது நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய பேசிக். இப்ப